பொதுவாகவே நம்ம யாரை குற்றவாளி அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னா, ஒருத்தர் குற்றம் பண்ணி அவர் மேல இருக்கக்கூடிய அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டு கோர்ட்டால அவருக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்பட்டால் மட்டுமே அவரை குற்றவாளின்னு சொல்லுவோம். இப்படி கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் கொடுத்த பின்னாடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவருக்கு தேவையான பனிஷ்மெண்ட் இல்ல அவரை ஜெயில போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இது எல்லாமே அந்த குற்றம் செய்த நபர் உயிரோட இருந்தா. அதுவே அந்த குற்றம் செய்த நபர் உயிரோட இருந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர் இறந்து போயிட்டாரு, இல்ல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமா அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்னா அவருக்கான பனிஷ்மெண்ட்டை அவருக்கு கொடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாம இறந்து போனவரை கொண்டு போய் ஜெயில போடுங்க, இல்ல அவருக்கு பனிஷ்மெண்ட் கொடுங்கன்னு சொல்ல முடியாது. இதுதான் பார்த்தோம் அப்படின்னா நம்ம கேட்டிருக்கக்கூடிய வழக்கங்கள். ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஒரு ஸ்டோரியில பார்த்தோம் அப்படின்னா, குற்றம் சுமத்தப்பட்ட நபர் எப்போது குற்றம் சுமத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட அவர் இறந்து ஒன்பது மாதங்கள் கழித்து அவரோட பூத உடலுக்கு தான் பார்த்தோம் அப்படின்னா குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இறந்து ஒன்பது மாதம் கழித்து இருக்கக்கூடிய பூத உடலுக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டு அதற்கான பனிஷ்மெண்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல ஒரு ஷாக்கிங்கான விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, இந்த பழியை சுமத்தியவர் ஒரு போப்பு, அந்த பழி யார் மேல சுமத்தப்பட்டதோ அவரும் போப்பு. இப்படி இரண்டு போப்புக்கிடையே எதற்கு இந்த மாதிரியான பழிகள் சுமத்தப்பட்டிருக்கு, எதுக்கு இறந்தவரை ஒன்பது மாதங்கள் கழித்து எடுத்து அவர் மேல கேஸும் கொடுக்கப்பட்டிருக்கு, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் அழுத்தம் என்ன, அது மட்டும் இல்லாமல் எதனால இந்த ஒரு நிகழ்வு நடந்துச்சு, இதை பத்தி தான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் மதுரை குருவி. இந்த ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதற்கு நம்ம போகக்கூடிய வருடம் ஒன்பதாம் நூற்றாண்டு. இந்த ஒரு ஒன்பது மற்றும் பத்தாம் நூற்றாண்டு பார்த்தோம் அப்படின்னா ரோம்ல இருக்கக்கூடிய கத்தோலிக்க கிறிஸ்துவர்களுடைய இரண்டு நூற்றாண்டாவே சொல்லப்படுது. எதனால அப்படின்னா இந்த ஒரு காலகட்டத்தில் அங்க ஆட்சி செய்திருந்தக்கூடிய மன்னராக இருந்தாலும் சரி, அப்போது இருந்தக்கூடிய அரசியல் சூழ்நிலையா இருந்தாலும் சரி, ரொம்பவுமே ஸ்திரத்தன்மை இல்லாம கொஞ்சம் ப்ராப்ளமா தான் இருந்திருக்குன்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அப்போது அந்த அரசர்களால் நியமிக்கப்பட்ட போப்புகள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா அந்த அரசர்களுக்கு யார் சப்போர்ட் பண்றாங்களோ அவங்கள தான் போப்பாவும் இவங்க கொண்டு வந்துகிட்டு இருந்தாங்க. குறிப்பா இவங்க சொல்ற வரம் எண்ணூத்தி எழுவத்தி ரெண்டுல இருந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தி நாலு போப்பாண்டவர்களை பார்த்தோம் அப்படின்னா அவங்க மாத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இருபத்தி நாலு போப்பாண்டவர்கள்ல சிலர் பார்த்தோம் அப்படின்னா கொலையும் செய்யப்பட்டிருக்காங்க. அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காலையும் சூழ்நிலையாலையும் பார்த்தோம் அப்படின்னா அப்படி கொல்லப்பட்டிருக்காங்க. இப்படி இந்த காலகட்டத்தில் இருபத்தி நாலு போப்பாண்டவர்கள் இருந்தார்களா சொல்லப்பட்டேனே, அதுல ஒருத்தர் தான் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம கதையோடைய ஹீரோவா இருக்கக்கூடிய போப் ஃபார்மோஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபர். இந்த ஒரு போப் ஃபார்மோஸ் பார்த்தோம் அப்படின்னா எண்ணூத்தி தொண்ணூறுகளுக்கு முன்னாடி புரோட்டான் அப்படின்னு ஒரு நகரத்தோட பிஷப்பாவும் இவர் இருந்துகிட்டு இருந்தார். அப்போதைய காலகட்டத்தில் இந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்களோட ரூல்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு பிஷப் வந்து இங்க போப்பா வரக்கூடாது அப்படின்ற மாதிரியான ரூல்கள் இருந்திருந்தது. இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த ஃபார்மோஸ் அவரோட அந்த பரப்புரைகளும் சரி, அது மட்டும் இல்லாம இயேசுநாதரோட கொள்கையை ஒவ்வொரு நாட்டுக்கும் கொண்டு போற தூதராகவும் பார்த்தோம் அப்படின்னா இவர் சிறப்பாகவே பணிபுரிஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் எவ்வளவு டஃப்பான சுச்சுவேஷனா இருந்தாலும் அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய ராஜதந்திரமும் பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு இருந்திருக்கு. இந்த ஒரு காலகட்டத்தில் தான் ரோம் நகரத்தோட போப்பா இருந்த ஐந்தாம் ஸ்டீபன் பார்த்தோம் அப்படின்னா இறந்தும் போறாரு. அப்ப இந்த இடத்துக்கு யாரை கொண்டு வரலாம் அப்படின்னு அவங்க செக் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது தான் இந்த ஃபார்மோஸ் அவரையும் கொண்டு வரலாம்னு பிளான் பண்றாங்க. ஏன்னா அந்த காலத்துல இருந்த அரசியல் ஸ்திரத்தன்மையினாலையும் அது மட்டும் இல்லாமல் நிறைய பிரச்சனைகள் அங்க போய்கிட்டு இருந்தனாலையும் இந்த பிரச்சனையை இவரால் கையாள முடியும். அது மட்டும் இல்லாம அங்க நிலவுற அரசியல் சூழ்நிலையை இவரால் கையாள முடியும். அது மட்டும் இல்லாம இவர் சிறந்த ராஜதந்திரியா இருந்ததுனால இவரை பிஷப்பா இருந்து டைரக்டா போப்பாவும் இவங்க அப்பாயின்மெண்ட் பண்றாங்க. இவர் எப்போ அப்பாயின்மெண்ட் பண்றாங்க அப்படின்னா எண்ணூத்தி தொண்ணூத்தி ஓராவது வருடம் அப்பாயின்ட் பண்றாங்க. இவர் போப்பா பதவியேற்ற எண்ணூத்தி தொண்ணூத்தி ஓராவது காலகட்டத்தில் அந்த ரோம ஆட்சி பண்ணிட்டு இருந்த குடும்பத்தோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்பொலேட்டோ அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஸ்பொலேட்டோ அரசருக்கு மகுடம் சூடி இவரை அரசராகவும் ஆக்குறாரு இந்த ஃபார்மோஸ். இப்படி ஃபார்மோஸ் அரசராக்குறவர் என்ன பண்றாரு, குறுகிய காலகட்டத்திலே ரொம்பவுமே நெருக்கடி கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம ரொம்பவும் சர்வாதிகாரியான நிலைக்கும் இவர் போய் சேர்றாரு. இதை பார்த்தோன்னே ஃபார்மோஸ் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா இவர் ரொம்ப சர்வாதிகாரியா இருக்காரு. இப்படியே போனோம் அப்படின்னா ரோம் நகரத்து மக்கள்லாம் ரொம்பவும் பாதிக்கப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க இன்னும் கொஞ்ச நாள் இருந்தாங்க அப்படின்னா இந்த ரோமே ரொம்பவுமே பால்பட்டு போயிடும். ஏன்னா அவங்களோட அரசியல் ரொம்பவுமே சரியில்லை அப்படின்ற மாதிரி இவர் நினைச்சுக்கிட்டு இருந்தார். இப்படி நினைச்சிட்டு இருக்க காலகட்டத்தில் இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஃபார்மோஸ் பார்த்தோம் அப்படின்னா அப்போது ஜெர்மனி ஆண்டுகிட்டு இருந்த அரசரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அர்னல்ஃப் அப்படின்னு ஒரு அரசர் பார்த்தோம் அப்படின்னா ஜெர்மன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம இவர் ஒரு நில ஆக்கிரமிப்பாளராகவும் சொல்லப்படுகிட்டு இருக்கு. ஆனா இந்த ஃபார்மோஸ்க்கு என்ன பண்றாரு அப்படின்னா இந்த ஒரு ஸ்பொலேட்டோவோட அரசை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நம்ம அவரோட உதவியை நாடணும், அதாவது இந்த ஜெர்மன் மன்னரோட உதவியை நாடணும்ட்டு இந்த ஃபார்மோஸ் என்ன பண்றாரு, ஜெர்மன் மன்னருக்கு வந்து நிறைய கடிதங்கள் அனுப்புறாரு. அது மட்டும் இல்லாமல் எங்களை காப்பாத்துங்க, ரோம் நகரை வந்து போரிட்டு நீங்க அதை ஜெயிக்கணும், இப்படி ஜெயிச்சால் மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நிறைய விடிவு காலம் பிறக்கும் அப்படின்ற மாதிரியான கடிதங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. பின்னர் இந்த கடிதத்தை ஏற்ற அந்த ஒரு ஜெர்மன் மன்னரான அர்னோஃப் என்ன பண் என்ன பண்றாரு அப்படின்னா எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறுல ரோம் நகர் மேல படையெடுக்கிறாரு. படையெடுத்து இந்த ரோம் நகரையும் பிடிக்கிறாரு. இப்படி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறாவது வருடம் இந்த ஒரு ஃபார்மோஸ் என்ன பண்றாரு, அந்த ஜெர்மன் கிங்க்கு மகுடம் சூட்டி ரோமோட அரசராகவும் ஆக்குறாரு. அப்ப இந்த ஸ்பொலேட்டோவோட குடும்பம் என்ன ஆகுது அப்படின்னா அங்கிருந்து கொஞ்சம் தூரத்துல இருக்கக்கூடிய ஒரு நகரத்துல போய் ரொம்பவுமே பதுங்கி ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு ஜெர்மன் மன்னர் இங்க ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருந்தனால இப்படி இவர் எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு பிப்ரவரியில அந்த ஜெர்மன் மன்னர் ரோமை பிடிச்சி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்படி ஜெர்மன் மன்னரை அங்க வந்து உட்கார வச்ச சில நாள்கள்லயே பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃபார்மோஸும் இயற்கை எதிர்றாரு. கரெக்டா சொல்லணும் அப்படின்னா எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு ஏப்ரல் மாதத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஃபார்மோஸ் இறந்தும் போறாரு. இந்த ஃபார்மோஸ் இறந்த கொஞ்ச நாள்லயே பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜெர்மன் மன்னர் என்ன பண்றாரு, தன்னோட முதுமை காரணமா தன்னோட திரு சொந்த இடத்துக்கே போயிடுறாரு. சொந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறமா அந்த ஸ்பொலேட்டோவோட குடும்பம் பார்த்தோம் அப்படின்னா திரும்பவுமே இந்த ரோமை ஆட்சி ஆள ஆரம்பிக்குது. இந்த ஸ்பொலேட்டோட அரசுக்கும் இந்த ஃபார்மோஸுக்கும் பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட ஆட்சியை போக்குனது இவரால தான் ஆயிருக்கு, அதனால இவருக்கு எதுக்காச்சும் பண்ணியே ஆகணுன்ற மாதிரி பண்ணணுன்ற ஒரு வெறி மட்டும் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு இருந்துகிட்டே இருந்தது. திருப்பி இந்த ஸ்பொலேட்டோ அரசு வந்து இந்த ரோம் நகரத்தை ஆட்சி பண்ணதுக்கு அப்புறமா திருப்பி ஒரு போப்பை நியமனம் பண்ணணும். அப்போ நியமனம் பண்ணும்போது யாரை போப்பாக்குறாங்க அப்படின்னா இவங்களோட சப்போர்ட்டராக இருக்கக்கூடிய ஸ்டீஃபன் ஆறு, அதாவது ஆறாம் ஸ்டீஃபனை பார்த்தோம் அப்படின்னா இவங்க போப்பாவும் கொண்டு வராங்க. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஒரு ஃபார்மோஸுக்கு முன்னாடி இருந்த ஸ்டீஃபன் ஐந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு ஸ்பொலேட்டோ குடும்பத்துக்கு ரொம்பவுமே ஆதரவா இருந்திருக்காரு. உடனே அதற்காகவும் இந்த குடும்பத்துக்கு திருப்பி ஆதரவா இருக்கக்கூடிய ஸ்டீஃபன் ஆரையும் பார்த்தோம் அப்படின்னா அவங்க திருப்பியுமே போப்பாக்குறாங்க. போப்பாக்குன உடனே இந்த ஸ்டீஃபன் ஆருக்கு என்ன தோணுது அப்படின்னா, நம்ம நியமனத்தை வந்து யாராவது தப்புன்னு சொல்லிடுவாங்களோ, அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு எதுவும் ப்ராப்ளம் வருமோ அப்படின்ற மாதிரி இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வருது. இதனாலே இந்த ஸ்டீஃபன் ஆறு என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம மேலே இருக்க கலகத்தை துடைக்கணும் அப்படின்னா நம்ம ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி நமக்கு முன்னாடி இருக்கிறவர் வந்து செஞ்சது தப்பு அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து மிகப்பெரிய புனிதர் ஆயிடுவோம், அதற்கப்புறமா எல்லாரும் நம்மளை மதிக்க ஆரம்பிச்சிருவாங்கன்ற மாதிரி ஒரு இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ் இவருக்கு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த அரசு குடும்பத்துக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி இந்த ஃபார்மோஸ் மேலே வெறுப்புகள் இருந்ததுனாலையும் அவங்க கிட்ட ஒரு நல்ல பேர் வாங்கணும், இவரோட இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உடைக்கிறதுக்காக இந்த ஸ்டீபன் ஆர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, புதைக்கப்பட்டிருந்த போப் ஃபார்மோஸ் மேல நிறைய பொய்களை சுமத்திட்டோம் அப்படின்னா அவர் களங்கம் ஆயிடுவாரு, நம்ம புனிதர் ஆயிடுவோம் அப்படின்ற மாதிரியான எண்ணத்துல என்ன பண்றாரு அப்படின்னா, ஃபார்மோஸை புதைச்சி கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள் கழித்து, இந்த தகவல் வந்து சில இதில் ஒன்பது மாதங்கள்னு இருக்கு, சில இதில் ஏழு மாதங்கள்னு இருக்கு. ஸோ அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அடுத்து என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவர் அந்த புதைக்கப்பட்டிருந்த இடத்துல இருந்து கொண்டு வாங்கன்ற மாதிரி உத்தரவு போடுறாரு. இந்த ஸ்டீபன் ஆரோட உத்தரவு படி அந்த புதைக்கப்பட்டிருந்த அந்த பூத உடல் பார்த்தோம் அப்படின்னா தோண்டி எடுக்கப்படுது. அதுல பார்த்தா அழுகி இருந்து அது மாதிரி இருந்திருக்கு. இவங்க தோண்டி எடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பூத உடலை சுத்தம் பண்ணி அதுக்கு போப் போடக்கூடிய அந்த வஸ்திரங்கள் எல்லாத்தையுமே போட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஜனவரி மாதம் எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழாவது வருடம் ரோம்ல இருக்கக்கூடிய புனித ஜான் லேத்ரன் பேராலயத்துல தான் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கான ஜட்ஜ்மெண்ட் ஆனது நடத்தப்படுது. இந்த ஒரு வேர்டிக்ட்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு பக்கம் கரண்ட் போப்பா இருக்கக்கூடிய ஸ்டீபன் ஆர் என்ன பண்றாரு அப்படின்னா வாதத்தை தொடுக்கிறாரு. இறந்து போன அந்த ஃபார்மோஸோட உடல் பார்த்தோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு சேர்ல அமர்த்தப்படுது. அந்த போப் உடைகளெல்லாம் போட்டு அமர்த்தப்பட்டிருந்த அந்த உடல் பார்த்தோம் அப்படின்னா சரிஞ்சு விழுகாம இருக்கு. அதை பிடிச்சிக்க ஒரு ஆளையும் கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு இறந்த ஃபார்மோஸுக்கு பதில் சொல்ற வகையில், ஏன்னா இறந்து போனாலும் அவர் பதில் சொல்ல முடியாது, அதற்காக பார்த்தோம் அப்படின்னா ஒரு மனிதனை செட் பண்றாங்க. அதாவது இதோட மனசாட்சி அவர் செயல்படுவாரு அப்படின்ற மாதிரி செட் பண்றாங்க. இப்படி இந்த வினோதமான வேடிக்ட் ஆரம்பிக்க ஆரம்பிக்குது. அதுக்கு உடனே என்ன பண்றாரு இந்த ஸ்டீபன் என்ன பண்றாருன்னா, இந்த ஒரு ஃபர்மோஸ் உடலை பார்த்து, நீ வந்து தப்பான முறையில தான் நீ போப்பா இருக்க, நீ போப்பானதுக்கான தகுதியே கிடையாது, எப்படி ஒரு பிஷப் வந்து போப்பாகலாம், அப்படி ஒரு வழியே கிடையாது, நீ ஏமாத்தி தான் வந்திருக்க, நீ குற்றவாளி, அது மட்டும் இல்லாம நீ வந்து போப்பாகிறதுக்கு தகுதியே இல்லைன்ட்டு அந்த பூத உடலை பார்த்து ஒரு கத்து கத்துன்னு கத்துறாரு. அவரோட மனசாட்சியை நிக்க வச்ச ஒரு நபர் என்ன பண்றாரு, அப்படிலாம் இல்லை அப்படின்ற மாதிரி எளிய குரல்லையும் சொல்றாரு. இதுல இன்னொரு சுவாரஸ்யமான இது என்ன அப்படின்னா, அந்த உடலோட மனசாட்சியா இருக்கக்கூடியவரும் இந்த ஒரு ஸ்டீபனாலோட கூட்டாளின்னு சொல்லப்படுது. இதுக்கு முன்னாடியே எல்லாமே டிஸ்கஷன் பண்ணி வச்சு அந்த பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லப்படுது. எப்படி ஒரு பக்கம் இறந்து போன அந்த உடலை பார்த்து அந்த ஸ்டீஃபன் மாத்தி மாத்தி கட்ட ஒரு கட்டத்துக்கு மேல அவரே பார்த்தோம் அப்படின்னா, நீ ஒரு சுத்தமான போப் கிடையாது, நீ மிகப்பெரிய குற்றவாளி, நீ போப்புக்கான தகுதியே கிடையாதுன்ற மாதிரி இந்த ஸ்டீபன் ஆரே பார்த்தோம் அப்படின்னா குற்றத்தை சுமத்துறாரு. குற்றத்தை சுமத்திட்டு இவருக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா, அவர் மக்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய அந்த வலது கையில இருக்கக்கூடிய மூணு விரலை வெட்டி எடுங்க. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு போப்புன்ற தகுதியே கிடையாது, இவரை கொண்டு போய் நார்மல் மனிதனை எப்படி புதைப்பாங்களோ அது மாதிரி புதைங்கன்ற சொல்றாங்க. அதே மாதிரி அவரோட ஃபார்மோஸோட ஆசீர்வாதம் செய்யப்படக்கூடிய மூணு விரல்கள் வெட்டி எறியப்படுது. பின்னர் அந்த பூத உடலுக்கு அணியப்பட்டிருந்த போப்பு ஆடைகளாம் களைந்து எடுக்கப்பட்டு ஒரு சாதாரண மனிதனுக்கு போடக்கூடிய உடைய உடம்புல போட்டு விட்டுட்டு அவங்க என்ன பண்றாங்க, ரோம் நகர வீதிகளில் இந்த உடம்பை பார்த்தோம் அப்படின்னா இழுத்துட்டு போறாங்க. இழுத்துட்டு போய் ஒரு சமாதியில புதைக்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள்ல என்ன ஆகுது அப்படின்னா, பின்னர் அவரோட உடல் திரும்பி தோண்டி எடுக்கப்பட்டு அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய டைபர் அப்படின்ற நதியிலையும் இவரோட உடம்பு தூக்கி வீசப்படுது. இது எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா அங்க இருக்கக்கூடிய ரோம் மக்களை என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் என்ன பாவம் பண்ணாரு, அவர் ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விதமான எதிர்ப்பு மனப்பான்மை பார்த்தோம் அப்படின்னா அங்க இருக்க மக்களிடையே இருந்தது. அது பற்றி எதுவுமே வெளிக்காட்டப்படலை. இப்படி எல்லாமே பண்ணி முடிச்சிட்டோம், அப்ப நம்ம புனிதராயிட்டோம்னு ஸ்டீபன் ஆறு பார்த்தோம் அப்படின்னா சந்தோஷத்துல திளைக்கிறாரு. இதற்கப்புறம் தான் பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய ட்விஸ்டும் இந்த கதையில நடந்திருக்கு. இப்படி அந்த நதியில தூக்கி போடப்பட்ட உடல் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மீனவரோட வலையில மாட்டுது. அந்த மீனவர் வலையில மாட்டி அந்த உடம்பை பார்த்தோம் அப்படின்னா கரைக்கும் கொண்டு வராங்க. இப்படி கரைக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறமா ஒருத்தரோட கனவுல அந்த ஃபார்ம் ஹவுஸ் போய் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னோட பூத உடல் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு இடத்துல தான் இருக்கு, அங்க போய் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே இதை கேட்டு அங்க போய் பார்க்கும்போது அவரோட பூத உடலும் இருக்கு, அதை எடுத்துட்டு வரப்படுது. இந்த தகவல் பார்த்தோம் அப்படின்னா மக்களிடையே பரப்பப்படுது. இந்த மாதிரி அவர் கனவுல வந்தாரா, அது மாதிரியான தகவல்கள் சொல்லப்படுது. இதனாலே மக்கள் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே எழுச்சி வர ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவரோட உடலை திருப்பி இந்த பேராலயத்துக்கு எடுத்து வரும்போது பார்த்தோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய நிறைய சிலைகள் இவர் உடம்பை பார்த்து வணங்கினதாகவும் சொல்லப்படுது. இப்படி நிறைய ஆச்சரியமான விஷயங்கள் நடக்கும்போது இந்த மக்கள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கொதித்தெழிய ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஸ்டீபன் தான் தவறான முறையில வந்தவர், இவர் நல்லவர் தான், ஸ்டீபனுக்கு தான் தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு இந்த ஸ்டீபன் ஆரை என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிறையில அடைக்கிறாங்க. இப்படி சிறையில அடைச்சதுக்கு அப்புறமா இந்த ஸ்டீபன் பார்த்தோம் அப்படின்னா சிறையிலேயே கழுத்து நெரிக்கப்பட்டு கொல்லவும் படுறாரு. அது யார் கொண்டா எப்படி கொண்டாங்க அப்படின்ற தகவல் இன்றளவுமே கிடைக்கவே இல்லை. பின்னர் இந்த ஸ்டீபன் ஆறு இறந்ததுக்கு அப்புறமா அடுத்து போப்பா வந்த பின்னர் போப் ஸ்டீபன் ஆறுக்கு அப்புறமா வந்தவரோட பேர் என்னன்னா போப் ரோமாஸ் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் தான் இந்த ஒரு ஃபார்மோஸ் மேல இருந்த குற்றமா ஸ்டீபன் சுமத்துனது எல்லாம் செல்லாது அப்படின்ற மாதிரி அவர் எழுதி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் நாலு மாதத்துல அவர் இல்லாமையும் போறாரு. அதுக்கான குறிப்புகள் எதுவுமே இல்லை. இதற்கப்புறமா வந்தவரோட பேர் என்ன அப்படின்னா போப் தியோடர் டூ அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாம் தியோடர் என்ன பண்றாரு அப்படின்னா வெறும் இருபது நாள் தான் இருக்காரு. இந்த இருபது நாள்லயே இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஃபார்மோஸோட பூத உடலை திருப்பி எடுத்து கொண்டு வந்து திருப்பி அவர் போப்புக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைகள் எல்லாமே கொடுத்து இந்த பீட்டர் பேராலயத்திலேயே திருப்பியும் போய் அந்த ஃபார்மோஸோட உடலை நல்லடக்கமும் செஞ்சு அவர் போப்பு தான், எந்தவித தப்பும் கிடையாதுன்ற மாதிரியான கருத்துக்களையும் கொண்டு வராரு. பின்னர் இந்த இரண்டாம் தியோடருக்கு அப்புறம் வந்த போப்போட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா போப் ஒன்பதாம் ஜான் சொல்லப்படுது. இந்த போப் ஒன்பதாம் ஜான் என்ன பண்றாரு அப்படின்னா இதுக்கப்புறமும் இந்த மாதிரியான உயர்ந்த உடல்களை கொண்டு வந்து எந்த விதமான ஆர்குமெண்ட்டும் நடத்தக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு சட்டமாகவும் எழுதி வச்சுட்டும் போறாரு. இந்த ஒரு தகவலை கேட்கும் போது உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த ஒரு காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க மதுரை குருவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற இன்னொரு சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுரை குருவி.